கொடுக்காம வாழக்கூடிய உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பெரும் கண்ணியம் வாய்ந்த சமூகம் சொன்னா இஸ்லாமிய சமூகம் சொல்லலாம். அப்படி ஒரு பெரும் சமூகம் இந்திய திருநாட்டுல அழகான முறையில வாழ்ந்துகிட்டு இருக்குது. இந்திய திருநாட்டுல நமக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. எண்ணூறு ஆயிரம் ஆண்டு கால இந்த இந்திய திருநாட்டை ஆண்ட வரலாறு இந்த முஸ்லிம்களுக்கு இருக்குது. எந்த விதமான சிறு ஒரு மாற்றத்தை கூட ஏற்படுத்தல நம்மளால. பிற வழிபாட்டு வழிமுறைகள்ல இஸ்லாமிய ஆட்சி நடந்த போது கூட எந்த விதமான ஒரு சிறு இடையூறு மாற்றங்கள் கூட ஏற்படுத்தாத நம்மளுடைய முகலா மன்னர்கள், இஸ்லாமிய மன்னர்கள். அது போல ஒரு உண்மையை நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய ஒரு சமூகம். ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னோம்னாக்கா இந்த நாட்டை ஆண்ட சமூகம் இன்னைக்கு அரசியல் அரசியல் இல்லாம நாம எல்லாம் ஒதுங்கி இருக்கிறதோட வெளி என்னாச்சு? இன்னைக்கு அந்த நூறாண்டு காலத்தை நிறைவேற்றக்கூடிய அந்த ஆறு சங்க பரிவார கும்பல் இன்னைக்கு ஆட்சி கட்டில உட்கார்ந்துகிட்டு என்ன செய்யறான்? அனைத்து விதத்துமே கடந்த காலங்களில் சொல்ல போனோம்னாக்கா வழிபாட்டு தளத்துல அவங்களுக்கு வந்து கோர்ட்டுக்கு போய் தான் எல்லா சட்டத்தையும் கொடுப்பாங்க. கோர்ட்டுக்கு போய் பொய்யான சில விஷயங்களை சொல்லித்தான் சட்டத்தின் மூலியமா தான் இந்த முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தளத்தை பறிக்கிறது. சாபானு வழக்கில் நடந்த விஷயம் அப்படிதான், பாபரி பள்ளியில் நடந்த விஷயம் அப்படிதான். இவர்கள் எல்லாம் எங்க போகணும்னா கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. அதற்கு பிறகு இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னோம்னாக்கா ஜனநாயகத்துக்கு வந்துட்டாங்க. ஒரு சட்டம் இயற்றக்கூடிய நான்காவது தூண்ல முதல் தூணாக இருக்கக்கூடிய அந்த பாராளுமன்றத்துல மிகப்பெரிய ஒரு மெஜாரிட்டியில வந்ததுனால இன்னைக்கு என்ன பண்றாங்க? ஒரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தோடைய பாட்டு இருக்குது, திட்டம் போட்டு திருடர் கூட்டம் திருடி கொண்டே இருக்கும், அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் ஒண்ணு தடுத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. பழைய காலம். இன்னைக்கு என்ன இருக்கு? திட்டம் போட்டு திருடுற கூட்டம் மெஜாரிட்டியா இருக்கிறான், அவனே சட்டத்தை இயற்றக்கூடிய அயோக்கியனா இருக்கிறான். அதனாலதான் இன்னைக்கு என்ன பண்றான்? சட்டத்தை போட்டு இந்த முஸ்லிம்களுடைய Waqf சொத்தை திருடக்கூடிய ஒரு வேலையில இறங்கி இந்த இந்திய திருநாடு அமைதியா இருக்கக்கூடிய இந்த நாட்டுல என்ன செஞ்சிருக்கிறான்? முஸ்லிம்கள் தானமாக வழங்கப்பட்ட ஏழைகளுடைய சொத்து, இறைவனுக்காக வழங்கப்பட்ட அந்த ஏழைகளுடைய சொத்தை அபகரிக்கிற அந்த திட்டத்துல இந்த சட்டத்தை நிறைவேற்றி இந்த நாட்டில் ஒரு அமைதியின்மை இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு திட்டத்துல அவன் இருக்கிறான். கலவரம் நடக்கணும். கலவரம் நடந்தாதான் அவனுக்கு என்ன நடக்கும்? அவன் அரசியல் நடக்கும். இந்த இந்திய திருநாடு இந்த சட்டத்தை இந்தியாவிலேயே எந்த மக்களும் ஏத்துக்கல. பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்து சமுதாய மக்கள் கூட இந்த சட்டத்தை என்ன பண்றாங்க? எதுக்குறாங்க. இதுதான் உண்மை. பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சமூக மக்கள் இந்த சட்டம்.
தனமாக இந்த மசோதாவை நாடாளுமன்றத்திலே தாக்கல் செய்ய இருக்கிறார்கள், நிறைவேற்ற இருக்கிறார்கள் என்று சொன்ன உடனேயே எங்கள் கட்சி முடிவு செய்து உடனடியாக நாடாளுமன்றத்திற்கு சென்று இந்த சட்டத்திற்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்கிற கட்டளையை எங்களுடைய கட்சி பிறப்பித்தது.
உண்மையிலேயே நம்முடைய மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரி கனிமொழி அவர்களை உங்கள் அனைவரின் சார்பிலும் நானும் நெஞ்சார வரவேற்கிறேன்.
Waqf சொத்தை அபகரிக்காதே,
Waqf சொத்தை அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே,
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரித்தால்
இறைவன் சொத்தை அபகரித்தால்
அழிவு நிச்சயம், மறவாதே.
அழிவு நிச்சயம், மறவாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்,
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்,
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எதுவரையிலும் அஞ்ச மாட்டோம்.
எதுவரையும் அஞ்ச மாட்டோம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம், இறுதி வரை எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம். இறுதி வரை எதிர்ப்போம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்,
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
நன்றி.
தமிழ்நாடு தமிழ்நாடு மாநில ஜமாஅத்துல் உலாமா சபை நடத்தக்கூடிய இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். ஒவ்வொரு முறையும் தியாகேசா என்று திருவாரூரிலே தேரிழுத்து முழங்கக்கூடிய அதே வீதியிலே இன்று இஸ்லாமிய மக்களுக்காக இங்கே ஒரு கண்டன பொதுக்கூட்டத்தை நடத்தி முழங்கிக் கொண்டிருக்கிறோம். அதுதான் தமிழ்நாடு. இங்கே பேச வந்திருக்கக்கூடிய நான் இந்த வீதிகளிலே திருவாரூர் தேரை ஓட வைத்த தலைவர் கலைஞர் அவர்களின் மகள்.
தன் வாழ்நாளெல்லாம் கடவுள் மறுப்பை மனதார ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவனின் மகள். கடவுள் மறுப்பு, ஹிந்து மதம் இன்று இஸ்லாமியர்களின் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம்தான் தமிழ்நாடு. முதல் முதலாக இந்த இஸ்லாமிய மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டத்தை, Waqf board amendment bill, இதை எதிர்த்து ஒரு தீர்மானத்தை தமிழ்நாட்டு அசம்பிளியில சட்டமன்றத்திலே நிறைவேற்றிய நம்முடைய முதலமைச்சர் அவர்களின் சகோதரியாக உங்கள் முன்னால், உங்களுடைய சகோதரியாக உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன். அந்த பெருமையோடு இந்த கூட்டத்திலே நான் கலந்து கொள்கிறேன். இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர் டாக்டர் டி ஆர்.